ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் விதையை விதைத்தால் மாத்திரமே அறுவடை செய்ய முடியும் என்பதை நீங்கள் நானும் நன்றாக அறிவோம். அதே போலத்தான் இந்த ஆவிக்குரிய கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் மற்றவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமானால், மற்றவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய பிள்ளைகளாக மாறி அவருடைய கனிகளை வெளிப்படுத்த வேண்டுமானால், ஒரு மனிதனுக்குள் தேவனுடைய வார்த்தை விதைக்கப்பட வேண்டும் என்பது உண்மை. மத்தேயு 13ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சில விதை வழி அருகே விழுந்தது, சில விதை கற்பாறை உள்ள இடங்களில் விழுந்தது, சில விதை முள்ளுகளுக்குள்ளே விழுந்தது, சில விதை நல்ல நிலத்தில் விழுந்தது. இந்த விதை என்றால் என்ன அப்படி என்போம் என்று சொல்லும் பொழுது, விதை என்பது தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையை ஒரு மனிதன் எந்த அளவு கேட்டு தன் இருதயமாகிய நிலத்தில் விழுகிறதோ அந்த நிலம் விளைந்து தன் பலனை கொடுக்கும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுவதை நாம் நன்கு கவனிக்க வேண்டும். அப்படியானால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தையை சொல்ல வேண்டும். அடிக்கடி ஆண்டவர் ஆவியானவர் சொல்லுகிறார். ஆவியானவர் சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். இந்த காதுகள் வழியாகத்தான் தேவனுடைய வார்த்தை என்ன செய்கிறது என்று சொன்னால், இந்த இருதயமாகிய நிலத்தில் விழுந்து அது 30, 60, 100 பலன் தருகிறது. சில வேளை நாம் படிக்கிறது மூலமாக இந்த கண்கள் வழியாக வேத வசனம் நம்முடைய இருதயத்தில் விழுந்து 30, 60, 100% பலன் தருகிறது. ஆகையால் தேவனுடைய பிள்ளைகள் கவனித்து பார்க்க வேண்டும். ஒரு விவசாயிக்கு இருக்கிற அறிவு விதைக்காமல் நாம் அறுக்க முடியாது. அதே போல தேவனுடைய வார்த்தையை விதைக்கிறவனும் ஒரு விவசாயிக்கு அடையாளமாகத்தான் இருக்கிறான்.
ஆகையால் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், புறப்பட்டு போய் இந்த தேசத்தின் மேல் தேவனுடைய வார்த்தையை சொல்லுங்கள், சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், சுவிசேஷமாகிய விதையை அநேகர் கேட்கும்படி சொல்லுங்கள். ஏன்னா காது வழியாக கேட்கும்போது அவன் இருதயத்தில் நிச்சயமாக விழும். ரோமர் 10ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? விசுவாசம் இல்லாமல் எப்படி கர்த்தரை தொழுது கொள்ளுவார்கள்? இதெல்லாம் நீங்க வாசிக்கணும். அப்போ ஒரு மனிதன் இந்த காது வழியாக தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது மாத்திரம்தான் அவன் ரட்சிக்கப்பட முடியும், ரட்சிக்கப்பட முடியும். ரட்சிப்பு கர்த்தருடையதாக இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையை சொல்ல வேண்டியது ஒவ்வொரு சுவிசேஷகனுடைய கடமை, ஒவ்வொரு விசுவாசியுடைய கடமை, ஒவ்வொரு ஊழியர்களுடைய கடமை. ஒவ்வொரு ஊழியர்களும் தன்னுடைய சபையில் இயேசு கிறிஸ்துவின் கட்டளையை நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுப்புவதற்கு ஏதுவாக அவர்களை உற்சாகப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அவர்கள் அனுப்பப்பட வேண்டும். அவர்கள் விதையை சுமந்து கொண்டு விதைக்கிறவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் தேவன் ஒரு சபைக்கு கொடுத்த தரிசனம், ஒரு ஊழியனுக்கு கொடுத்த தரிசனம். ஒரு ஊழியக்காரர் வேடிக்கையாக சொல்லுவார், ஒவ்வொரு சபை போதகரும் மாட்டுக்கார வேலனை போல மாடுகளில் பால்களை கறந்து குடித்து குடும்பமாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மாடு மெலிந்து சுருங்கி போயிருக்கிறது என்று சொல்லுகிறார். அவர்கள் மாடுகள் அல்ல, அவர்கள் தேவனுடைய பண்ணை, தேவனுடைய மாளிகை, தேவனுடைய கற்கள், தேவனுடைய தூண்கள். அவர்கள் புறப்பட்டு போவதற்கு சபை அவர்களை ட்ரைன் அப் பண்ண வேண்டும், சீசர்களாக மாற்ற வேண்டும், அவர்கள் புறப்பட்டு போக வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். ஆனால் சில கள்ள ஊழியர்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா, ஜெபம் பண்ணுனா போதும் ஐயா, விதை தானா விழுந்து விடுங்கிறான். பிரபலமான ஒரு ஊழியக்காரன் இதை சொல்லிய பல கோடிகளை சம்பாதித்து விட்டான், பல லட்சங்களை சம்பாதித்து விட்டான். ஜெபம் பண்ணினால் யாரா ரட்சிக்கப்பட முடியுமாங்க? நாங்கள்லாம் அன்னைக்கு இந்த ஊழியத்துக்கு வந்திருக்கிறோன்னு சொன்னால் உண்மையாகவே கர்த்தர் ஒரு மனிதனை கொண்டு தேவனுடைய வார்த்தை சொன்னது மாத்திரமல்ல, அந்த மனிதன் எங்களுக்காகப்பட்ட பிரயாசங்கள், ஒரு மனிதன் மூலமாக தேவனுடைய வார்த்தை எங்களை நோக்கி வந்தபடினால்தான் நாங்கள் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கோம். தேவனுடைய வார்த்தை தான் ஒரு மனிதனை ரட்சிக்குமே ஒழிய பாருங்கள், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் வந்திருப்பாங்க. அப்போ நாமே ஒருவர் மூலமாக ஒருவர் ரட்சிக்கப்பட்டிருக்கோம். தன்னால் எவனாவது ரட்சிக்கப்பட்டிருக்கானா? தன்னால் எவனாவது ரட்சிக்கப்பட்டிருக்கானா? அப்போ அந்த ஜெபத்தில் போய் நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்களா? உங்களுக்கு கொஞ்சமாக அறிவு இருக்குதா? பாருங்க, உங்களுக்கு கொஞ்சமாக அறிவு இருக்கா? ஆ? உடனே சொல்கிறான். நான் இன்னைக்கு சொல்கிறேங்க, அப்படிப்பட்ட ஊழியக்காரனை கூப்பிடுங்க, உண்மையாக சொல்லுங்க, அவனுடைய ஜெபத்தில் ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுவான் என்று சொன்னால், நான் ஒரு 10 ஏக்கர் நிலத்தை காட்டுறேன், காலியான நிலத்தை காட்டுறேன், அதில் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் விதைகள் முளைத்து எழும்புவதாக அப்படி சொல்லி அந்த நிலத்தில் ஒரு அறுவடையை அவனை செய்ய சொல்லுங்க. நான் நம்புறேன், உங்களை நம்புறேங்க, நம்புறேன். அப்ப அதுல மாத்திரம் சந்தேகம் வருது, ஆனா இதுல சந்தேகமே வர மாட்டேங்குல்ல. என்ன இதுல சந்தேகம் வரல? சுவிசேஷமாகிய விதை ஜெபத்தினால ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் விழுந்துருன்னு சொல்லி நீங்க நம்புறீங்க. அப்ப அதே நம்பிக்கை ஒரு காலியான இடத்துல ஒரு 10 ஏக்கர் நிலத்துல அவரை ஜெபம் பண்ண சொல்லுங்க, இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் சொல்ல சொல்லுங்க, இப்பொழுது முளைத்து எழும்புவதாக அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. முளைக்குமா? முளைக்குமா? ஒரு காலத்தில் சொன்னாங்க, நாங்களாம் விசுவாசத்தில் இருக்கிறோம், எங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திக்கிறார்னு சொன்னவங்க இப்போ என்ன சொல்கிறாங்க? இப்போ என்ன சொல்கிறாங்க? எங்களுக்கு ஒரு 50 லட்ச ரூபாய் இந்த கூட்டம் நடத்த தேவைப்படுகிறது, 5 லட்ச ரூபாய் கொடுக்கிற 10 பேர் தேவை, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களா இல்லையா? ஏன் அந்த மாதிரி ஜெபம் பண்ணணும்? பண தேவைகள் கர்த்தர் சந்திக்கட்டும் சொல்லிட்டு போக வேண்டியதுனே, மனசுக்குள்ளே சொல்லிட்டு போக வேண்டியதுனே. அதற்கெல்லாம் சரியான ஞானமும் அறிவும் புத்தியும் வேலை செய்கிறது. ஆனால் இந்த சுவிசேஷ விஷயத்தில் மாத்திரம் தேவனுடைய மந்தையை முட்டாளாக்கி அவர்கள் வாழ்வதை நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. தொடர்ந்து தேவனுடைய பிள்ளைகள் சிந்திங்க, வேத வசனத்துக்கு வாங்க. நான் சொல்கிறது சரியாக இருக்கா, அவர் சொல்கிறது சரியாக இருக்கான்னு சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தான் உங்களை நடத்தணும். ஆமென்.